அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே ayapakkam வந்திருக்கோம், விவேக் பிரதர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து roof concrete போடும்போதே என்னென்ன விஷயம் கவனிக்கணும், நம்ம எலக்ட்ரிக்கல் பைப்லாம் எப்படி போட்டிருக்கிறோம், concrete போடுறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் கவனிக்கணும், concrete போட்டுருக்கும்போது மிக்சிங் ரேஷியோ வந்து வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ, concrete எப்படி வந்து கேஸ்டிங் பண்ணி லெவல் பண்ணணும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நல்லா டீம் இருக்காங்க. உங்களுக்கு சென்னை சுற்றி இருக்கிற பகுதியில் உங்களுக்கு வந்து நம்ம டீமோட பண்ணி தரணும்னா நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு சைட்டில் வந்து அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது, நம்ம வந்து கன்சல்டிங் பண்ணி தரணும், நேரில் நான் வரணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை கூப்பிட்டா நம்ம வந்து நேரில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை சால்வ் பண்ணுறதுக்கு சொல்யூஷன் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்லித் தருவோம். வீடு கட்ட போகிறீங்க, பிளான் ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும்னா நம்மளை தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீசஸும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். தாராளமாக கூப்பிடுங்க, உங்களுக்கான சர்வீஸ் நம்ம பண்ணி தருவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாரதனை எடுத்துக்கங்க. அவங்க கையில் கொடுத்துருவாங்க பாண்டி. அஞ்சு பேர் பிடிங்க பிடிங்க, அஞ்சு பேர் பிடிங்க, அஞ்சு பேர் பையன் எல்லாம் சேர்த்து 7 பேர் இருக்கீங்களா, பிடிங்க. எல்லாரும் தொடுங்க. தம்பி தம்பி தொடு, நீங்களும் பிடிங்கம்மா. ஆ மேஸ்திரி கொடுத்துருங்க. அவ்வளோதான். ஈசானி முள்ள வந்து கொண்டு போ. கம்பி எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குது. எலக்ட்ரிக்கல் பைப்பும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. டிபி பாக்ஸ் அங்கே வச்சுருக்கோம். டிபி பாக்ஸ் வந்து ஒரு லைன் எடுத்து இந்த சிட் அவுட்டுக்கான பாக்ஸு, 2 ஸ்பாட் லைட்டு, அந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து 2 பக்கமும் ட்ராப்ஸ் வரைக்கும் இருக்குது. அதே டிபிலேருந்து ஒரு லைன் எடுத்துருந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்மளுக்கு டிவிக்கு நேர் ஒரு பாயிண்ட் இறக்கி விட்ருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு பிரிஞ்சு ஸ்பாட் லைட்டுக்கான பாக்ஸோ இதுலேருந்து வர மாதிரி கொடுத்துருக்கு. இதுலேருந்து சென்டர்லேருந்து எடுத்து இந்த ஹாலுக்கான பவர் பாயிண்ட் கொண்டு வந்து இந்த ஃபேனில் கொடுத்து இந்த ஃபேன்லேருந்து மற்ற பக்கம் இந்த ஸ்பாட் லைட்டு ப்ளஸ் நாலு பக்கமுமே ட்ராப் இறக்கியிருக்கு. அதே மாதிரி திரும்ப டிபியில் போனோம்னா இன்னொரு லைன் எடுத்துகிட்டு போய் நேராக இங்கே கொண்டு போய் இந்த இடத்துல எல் அடித்து இங்கே இறக்கி அதுலேருந்து பவர் எடுத்து இந்த ரூமுக்கு போகுது. இந்த பவர் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த ஜாயிண்ட் ரெண்டும் சேர்ந்து திரும்ப எடுத்து வந்து இந்த ஃபேன் பாக்ஸுக்கு போய் இந்த பாக்ஸ் அங்கே போய் சேருது. திரும்ப வந்து இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நாலு பக்கமும் ட்ராப் இறக்கியிருக்கு. திரும்ப இன்னொரு பவர் பாயிண்ட் அதுலேருந்தே வருது, டிபிலேருந்து வருது. நேராக வந்து இந்த இடத்துல இறங்கி அது நேராக இப்படி வளைஞ்சு எடுத்துகிட்டு போய் கரெக்டாக இங்கே போய் இறங்குது. அது மாதிரி இந்த ரூமுக்கான பவர் பாயிண்ட்டு இந்த ஃபேன் பாக்ஸ், இது கிச்சனுக்கான ஃபேன் பாக்ஸ் நேராக அங்கே போயிட்டு டிபியில் சேருது. டிபிலேருந்து ஒரு ஃபேன் பாக்ஸுக்கு கொண்டு வந்து இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து நாலு பக்கமும் ட்ராப் இறக்கியிருக்கோம். இந்த விஷயம் நம்ம இப்போ ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு நம்மளுக்கு வந்து எந்தெந்த டிபி வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோட்டோஸும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோவும் கண்டிப்பாக யூஸ் ஆகும், ஃபியூச்சருக்கும் யூஸ் ஆகும். அதனால தான் எலக்ட்ரிக்கல் பைப் போட்டிருக்கிறதையும் நம்ம அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். மெயினாக வந்து டிபிலேருந்து ஒரு ஒரு ரூமுக்கும் தனித்தனியாக மெயின் லைன் எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து பிரித்து பிரித்து கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறோம். திரும்ப ஸ்டாண்டிங் நிறுத்தியாச்சு அடுத்த ஃப்ளோருக்கு வந்து கண்டினியூ பண்ணுறதுக்காக. concrete ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டியது கம்பி வந்து நம்ம ப்ரீ பிளானாக நேற்றே செக் பண்ணியாச்சு எல்லாமே. இதில் வந்து பார்க்க வேண்டியது பைண்டிங் வந்து எல்லா இடத்துலையும் பைண்டிங் பண்ணியிருக்கா, பண்ணாத இடத்துலலாம் பண்ண சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி வந்து காலமுக்கெல்லாம் ரிங்ஸ் மாட்டியிருக்குதா, மினிமம் பாட்டம் ரிங்ஸாவது கண்டிப்பாக போடணும். ரிங்ஸ் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ரிங்ஸே போட்டுக்கலாம். பாட்டம் ரிங்ஸ் எதுக்காகனா காலமுடைய சைஸ் மாறாமல் இருக்கிறதுக்கு, ராடு இதுவாகாமல் இருக்கிறதுக்கு போடுறோம். அப்போ வந்து ரிங்ஸு போட்டு அதை ஃபைனல் பண்ணி வச்சுக்கணும். கவர் பிளாக் எல்லாமே வச்சுருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். கேப் இருந்ததுன்னா அட்டை வைக்கணும். வண்டி கொஞ்சம் கேப் இருக்கிறதுலாம் அட்டை வச்சு விடு வா. பீம் ராடு எல்லாமே செக் பண்ணியாச்சு. பீம் ராடு ட்ராங்கில் இருக்கிற மாதிரி பீம் ராடு அனைத்துமே கரெக்டாக கொடுத்தாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 12 இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6 12. இந்த பீமில் பார்த்தீங்கன்னா 8 16. என்ன காரணம்னா இந்த காலமில் ஏறி அந்த பக்கம் கேண்டிலிவராக வருது. இது வந்து அடுத்த ஃப்ளோரில் கேண்டிலிவர் கிடையாது. இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா 1.25 காலத்தை 1.5 காலமாக மாற்றி ரெண்டு ராடு வந்து ஃப்ளோட்டிங் காலத்தில் கொடுக்குற மாதிரி ரெண்டு ராடு மட்டும் எக்ஸ்ட்ரா ராடு கொடுத்து சேர்த்தாச்சு. இது வந்து ஏன் நம்ம வந்து முன்னாடி உள்ளடக்கி வச்சுருந்தோம்னா கீழே வந்து பூஜா ரூமுக்காக வச்சோம். இப்போ வந்து மேலே அந்த கபோர்டு நம்மளுக்கு பர்பஸ் இல்லை, அதனால இந்த காலம் நம்ம பெருசு பண்ணி கொடுத்தாச்சு. அது மாதிரி இங்கே வந்து கேண்டிலிவர் வந்து நம்மளுக்கு பால்கனி இருக்குது. பால்கனி இருக்கிறதால இந்த பீம் வந்து பார்த்திங்கன்னா 4 டாப்பில் 4 16, பாட்டமில் 4 16 போட்டு திரும்ப அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்துருக்கிறோம். இந்த பீம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி 4 + 4 8 16 கொடுத்துருக்குறோம்.
ஃப்ரண்டில் இருந்து இந்த பீம் வந்து பார்த்திங்கன்னா 5 16 5 12 ஒரு 16. இந்த பீம் பார்த்திங்கன்னா 6 16. அடுத்த பீமும் 6 16 அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஒரு 4 டைப்பு பீமு இன்ட்ரடியூஸ் பண்ணி இங்கே கொடுத்துருக்கு. அது மாதிரி ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 2 வே ஸ்லாப் இருக்குது. அது மாதிரி 1 வே ஸ்லாப் இருக்குது. சிங்கிள் மேட் இருந்தது. சிங்கிள் மேட்டெலாம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா டபுள் மேட்டாக மாற்றி இந்த ரூஃப்லேருந்து ஏற்றி விட்டு டபுள் மேட் மாதிரி போட்டுட்டோம். அது மாதிரி ஒன் வே ஸ்லாப், இந்த பால்கனி ஸ்லாப் வந்து இந்த ரூஃப்லேருந்து வளர்த்தி டபுள் மேட்டாக மாற்றிக்கிட்டோம். கன்சீல்டு பீம் வந்து பால்கனியில் எல் ஷேப்பில் இருந்துச்சு. அது மாதிரி இந்த படிக்கட்டுக்கிட்ட டபுள்ஸ் விடுறதுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ ஃபைனல் concrete போகிறதுக்கு முன்னாடி வந்து கவர் பிளாக்கு பைண்டிங் செக் பண்ணுறோம். அது மாதிரி வந்து எதுவும் குப்பை தூசுலாம் எல்லாமே எடுத்துகிட்டு தண்ணி பிடிச்சி விடணும். ஓசை ஏற்றி தண்ணி பிடிச்சி விடணும். வைப்ரேட்டர் செட் பண்ணியாச்சு. காங்கிரீட்டுக்கு லோடு மிக்சிங் சொல்லியாச்சு. ஒரு மூட்டைக்கு வந்து 5 பாண்டு மணல் 7 பாண்டு ஜல்லி அப்படிங்கிற மாதிரி 1:2:3ங்கிற ரேஷியோக்காக சொல்லியாச்சு. அதை வந்து மெயின்டைன் பண்ண சொல்லியாச்சு. ஆரம்பித்தாங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து போட்டு கேஜி அடிக்கிறது, கேஜி ராடும் 5 இன்ச்சில் அடிக்க சொல்லியிருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. 20 mm ஜல்லி விஎஸ்ஐன்னு சொல்லுவோம். குண்டு குண்டாக இருக்கும், சப்ப சப்பை இல்லாமல். எம்சண்டு விஎஸ்ஐ எம்சண்டு மெட்டீரியல் எல்லாமே நாங்கள் முன்னாடியே இறக்கி வச்சிட்டோம். எம்சண்டு முன்னாடியே ரெண்டல் மட்டத்திலே இறக்கிட்டோம். ஜல்லி பத்தாம இருந்துச்சு, ஒரு லோடாகவே இறக்கியாச்சு. இன்னும் இன்னொரு ஃப்ளோர் இருக்குது. அதனால் சிமெண்ட் ராம்கோ யூஸ் பண்ணுறோம். அட்மிக்சர் வந்து டாக்டர் ஃபிக்ஸிட் LW plus 101 use பண்ணுறோம். ஒரு மூட்டைக்கு 200 ml. இது வந்து ஆப்பர் மிஷினு. ஒரு மூட்டைக்கு ஒரு மூட்டை ஒரு லோடு போடலாம். வச்சுருக்க பாண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 to 2.75 அந்த மாதிரி வரும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மணல் வந்து ஒரு 5 பாண்டு, ஜல்லி வந்து ஒரு 7 பாண்டு அப்படி எடுத்து நம்ம வந்து போடுறோம். தண்ணி பொறுத்த வரைக்கும் வந்து 22 லிட்டர்லேருந்து 25 லிட்டருக்குள்ளே போடணும். நம்ம மிக்சிங் பார்த்து பதம் பார்த்து தான் நம்ம அனுப்புகிறோம். concrete பதம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் சிசர் படி, bottom mat, top mat. Top mat வந்து நேராக வந்து முட்டி, அதுக்கப்புறம் வந்து பாட்டமாக நேராக மேலே போய் அங்கே வந்து திரும்ப டாப்பாக மாறும். அதே மாதிரி இந்த டாப் மேட் வந்து இந்த இதில் பாட்டம் மேட் வந்து நேராக வந்து இந்த இடத்துல டாப்பாக மாறி இந்த இடத்துல முடிஞ்சு இங்கே எல் அடித்து நிற்கிது பாருங்கள், இந்த இடத்துல முடிஞ்சிடும். இது வந்து எல் தேர்டு, இந்த டேப்பரில் எல் தேர்டு வரைக்கும் டாப் மேட்டு, அங்கேருந்து பாட்டம் வந்து இங்கே டாப் மேட்டு. இது வந்து சிசர் கட்டிங்னு சொல்லுவோம். சிசர் எந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னாக்கா இந்த ரெண்டு ராடும் பிரிகிற இடத்துல தெரியும். இந்த பலகை மறைக்குது, ரெண்டு ராடும் பிரிகிற இடத்துல சைட்லேருந்து பார்த்தோம்னா சிசர் மாதிரி தெரியும். ரெண்டும் மாறுது பாருங்கள். பாட்டம் டாப் மாறுற இடத்துல சிசர் நம்மளுக்கு தெரியும்.
இப்போ இந்த பெட்ரூம் கிச்சனுடைய பீம் சுற்றி எல்லா பீமும் போட்டுட்டோம். இந்த குறுக்கு பீம் போட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த ஏரியா மால் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த மால் வந்து இந்த லைனில் போடுறாங்க. மால் பிடிச்சி தான் concrete போடணும். அப்படியே குத்து மதிப்பாக போட்டு நிறவிட்டு கேஜி வச்சுட்டு வரக்கூடாது. மால் ஒரு மால் சென்டரில் இந்த கிராங்க் அடித்து ஒரு மால் அது சென்டரை தடுத்து அணைச்சிட்டு போனால் தான் நம்மளுக்கு.
மால் பிடிச்சி நம்ம செய்யும்போது தான் மட்டம் நம்மளுக்கு லெவலாக வரும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற அந்த கேஜு concrete வந்து கேஜ் வந்து பள்ளம் இல்லாமல் நம்மளுக்கு நேரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மால் பிடிச்சி செய்கிறது ஒரு நல்ல ப்ராக்டிக்ஸு. அது மாதிரி மிக்சிங்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 1.5 3ங்கிறதே 1 2 3 தான் யூஸ் பண்ணுறோம். எதனால தான் மணலில் இருக்கிற பல்கிங்காக. அதை திரும்பவும் நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக டைல்யூட் பண்ணக்கூடாது. ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா பாண்டால் அளந்து போடும்போது 2 பாண்டு சிமெண்ட்டு போட்டால் கண்டிப்பாக வந்து 4 பாண்டு மணல் 6 பாண்டு ஜல்லி தான் போடணும். அதை விட்டுட்டு வந்து 2 பாண்டு சிமெண்ட்டு போட்டுட்டு 5 பாண்டு மணல் 7 பாண்டு ஜல்லிங்கும்போது ஒரு ஒரு பாண்டு அதிகமாகுது. அது இன்னும் கிரேடை வந்து டைல்யூட் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி போடாதீங்க. கண்டிப்பாக வந்து பாண்டால் அளக்கும் போது ஒரு பாண்டு சிமெண்ட் எடுத்தால் 2 பாண்டு மணல் 3 பாண்டு ஜல்லி. அப்போ வந்து எத்தனை பாண்டு சிமெண்ட் எடுக்கிறோமோ அதெல்லாம் விகிதமாக நம்ம எடுத்துக்கணும். இல்லை மூட்டை கணக்கில் போடுறோம்னா ஒரு மூட்டையை அளந்துட்டு அது எத்தனை பாண்டு வருதுன்னு பார்த்துட்டு அதை வந்து 2 3 மாதிரி மல்டிப்ளை பண்ணி மணலையும் ஜல்லியும் நம்ம சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. மிக்சிங் ரேஷியோவில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க. கிரேடு வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வரும்.
கொட்டாத, அதெல்லாம் இங்கே வெளில தான்.
concrete முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த ஏரியா வந்து லெவல் பண்ணணும். அந்த மரமெல்லாம் இறக்கியாச்சு. மரம் வந்து அவுத்துட்டு இருக்கிறாங்க. மரம் அவுத்துட்டு இந்த கால் இருந்த இடத்துல நல்லா concrete பக்காவாக பேக் பண்ணி விடணும். அதை நல்லா லெவல் பக்காவாக பண்ணிடணும். அதுக்கு அடுத்தபடியாக concrete செட்டான பகுதியெல்லாம் நல்லா கூட்டி விடணும். கூட்டுறாங்க பாருங்கள், சீமார் வச்சு கூட்டி விடணும். concrete சுருங்கும் போது ஏற்படுற சின்ன சின்ன கிராக்ஸு டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கூட்டி விடணும்.
கூட்டி விட்டோம்னா நம்மளுக்கு நாளைக்கு சர்ஃபேஸும் வந்து ரஃப்பாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த சுருங்கும்போது ஏற்படக்கூடிய கிராக்ஸ் டெவலப் ஆகாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக கூட்டி விடணும் சீமார் வச்சு. அது வந்து நம்ம concrete போட்டு ப்ராசஸ் பண்ணி மேலே வர சிமெண்ட் பால் வந்து கண்டிப்பாக இப்போ concrete வந்து தண்ணியோடு இருக்குது, சுருங்கும் போது அந்த ஈரப்பதம் போகும்போது மேலோட அந்த கிராக்ஸ் டெவலப் ஆகும். அதை வந்து கூட்டி விட்டோம்னா மேலே இருக்கிற சிமெண்ட் பால் எல்லாம் உடஞ்சிரும். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த மாதிரியான கிராக் புதுசாக டெவலப் ஆகாது. அதனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கும். எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு, க்ளீன் ஆகிடுச்சு. அங்கெல்லாம் லெவல் பண்ணி பர்ஃபெக்டாக இது பண்ணியாச்சு. அது மட்டும் செட் ஆச்சுன்னா ஏரியா மட்டும் கூட்டி விடணும். நாளைக்கு சைடெலாம் பிரிச்சுட்டு நாளைக்கு தான் பாத்தி கட்ட முடியும். ஏன்னா இந்த பாதிக்கு மேலே இன்னும் செட் ஆகாமல் இருக்குது. அதனால் நாளைக்கு பாத்தியெல்லாம் கட்டிட்டு க்யூரிங் விட்டுட்டு 15 நாள் கழிச்சு நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒர்க்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ப்ராப்பராக சென்ட்ரிங் அடித்து நீட்டாக கம்பி கட்டி எல்லாத்தையும் செக் பண்ணி மட்டம் பார்த்து concrete தெளிவான டீம் வச்சு தேவையான ஆட்களை வச்சு பொருட்களும் நல்லா தரமான பொருட்கள் டாட்டா கம்பி யூஸ் பண்ணுறோம். எம் சாண்டுமே பார்த்திங்கன்னா விஎஸ்ஐ எம் சாண்டு ஜல்லி காஞ்சிபுரத்துலேருந்து இறக்குறோம். அது மாதிரி cement Ramco cement, water proofing chemical எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கர்ஸு, நல்லா ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒர்க்கர்ஸு நம்ம பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறோம். இவ்வளவும் செஞ்சு இந்த சைட்டை வந்து நம்ம சூப்பராக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இதே மாதிரி வேலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க, நம்ம பண்ணி தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இதுதான் இப்போ நம்ம ஃபினிஷிங்கான ஸ்டேஜ். கூட இருந்து இந்த concrete ஃபுல்லாக முடிச்சிருக்கிறோம். இதில் உங்களுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. வீடு கட்டுறீங்க, வீடு கட்ட போகிறாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இருந்தாலும் நம்ம வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.